கந்த புராணம் திருநகரப்படலம் பாடல்கள். பாழி மால்வரை எரிதிரை வையகம் பலவும் வாழும் அண்டங்கள் சிற்றுரு வமைந்துவந் தென்னச் சூழு நேமியம் புள்ளின முதலிய சுருங்கும் ஆழி நீத்தம தொத்தது மதிற்புறத் தகழி. பெரிய மகாமேரு மலை முதலியனவும் சுடல் சூழ்ந்த உலகங்கள் பலவும் மேலோங்கிய அண்டங்கள் பலவும் தமது பேர் உரு சிறுமையாகி அமைந்து வந்து கூடியது இங்கே எனவாக வட்ட வடிவினை உடைய சக்கரவாக பட்சிகள் சஞ்சரிக்கும் ஆழ்ந்த சமுத்திரத்தை ஒத்து விளங்கியது காஞ்சியின் நகர் எல்லையைச் சூழ்ந்த மதிலும் மதிற்புறத்து உள்ள அகழிக்கிடங்கும். முற்காலத்து நகரங்களுக்குக் காவலாக நகர எல்லையிலே பெரிய மதிலும் மதிலைச் சூழக் கடல் போல ஆழ்ந்த எஞ்ஞான்றும் நீர் நிரம்ப நிற்கும் கிடங்கும் அமைப்பார்கள். ஆகவே இந்த மதிலும் கிடங்கும் காஞ்சி நகர எல்லையிற் காணப்படுகின்றன. இதனைச் சிறப்பிக்குங்கால் இக்காஞ்சி நகர மதிலை மலைகளும் உலகங்களும் அண்டங்களும் சிற்றுருவாக வந்துற்றன போலவும் புறவாழிச் சமுத்திரம் சிற்றுருவமைந்து வந்துற்றது என மதில் சூழ்ந்த அகழிக் கிடங்கையும் கூறினார்.